பாலா நல்லவன் தான், என்ன முட்டா பையன், அறிவியல். அவன் ஆக்சுவலி ஏமாத்தணும்னு சொல்லிட்டு ஏமாத்தல, அவன் ஏமாந்து இன்னொருத்தனை ஏமாத்தி இருக்கான், வேற எதுவும் கிடையாது. மற்றபடி அவன் ஃப்ராடெல்லாம் இல்லை, உண்மையிலேயே அவன் இன்னோசன்ட்டு அப்படின்னு நான் சொல்லலப்பா. யார் அவனை தாலிபான் தீவிரவாதி மாதிரி தூக்கி நிப்பாட்டினாங்களோ அவங்களே சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆக்சுவலி ஏமாந்தது பாலாவும் தான், ஆனா அவனுக்கே தெரியாம அவன் ஏமாந்துருக்கான். இதுதான் அவங்க சொல்ல வந்தது. பரவாயில்ல, இப்பயாவது சொன்னாங்க. பட் ஆனா இத ஒன்றும் தெரியாத பாலா, முட்டாப்பைய பாலா, யோசிக்க தெரியாத பாலா, படிப்பறிவு இல்லாத பாலா, அவன் இந்த வேலையை பார்க்கலாம். அதாவது என்ன ஏதுன்னு தெரியாம இடையில உள்ள போய் மாட்டிக்கலாம். ஆனா நம்ம எல்லாம் தெரிஞ்சவங்க தானே. வெளியில சொல்றப்ப என்ன சொல்லியிருக்கணும்? அவனை பாலாவை யாரு தேச விரோதி, தீய சக்தி, அதாவது இன்டர்நேஷ்னல் கிரிமினலு அப்படின்னு யாரு சொன்னாங்களோ அவங்க தான் பாலாவை இன்னோசன்ட்னு சேர்த்து சொல்லியிருக்காங்க. அவங்க தான் சொல்லியிருக்காங்க, வேற யாரும் கிடையாது. அதை முன்னாடியே என்ன சொல்லியிருக்கலாம்? பாலா ஏழைகளை ஏமாத்தல, பாலாவை வச்சு ஏழைகளை சில ஏஜென்ட்டுகள் ஏமாத்துறாங்க, இல்லாத ஒன்றை இருக்கிற மாதிரி கிரியேட் பண்ணி அவனை யூஸ் பண்ணிக்கிட்டாங்க, மற்றபடி பாலாவுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை அப்படின்னு சொல்லி அவனை யார் ஏமாத்துனாங்களோ அதை எக்ஸ்போஸ் பண்ணிருக்கலாம். நினைச்சு பாருங்களேன், நியாயமா நல்லது பண்ணணும், அதாவது நம்மளால முடிஞ்ச நல்லது பண்ணணும், நம்ம மூலியமா யார் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களும் நல்லது பண்ணணும். மொத்தத்துல ஜென்ரலா யாருக்காச்சும் எங்கேயாச்சும் ஏதாச்சும் தேவைப்படுறப்ப அந்த ரிக்குயர்மெண்ட்டு மீட் பண்ணணும். இதுதான் வந்து முடிஞ்ச அளவுக்கு நல்லது பண்றவங்களோட நினப்பு. முடிஞ்ச அளவுக்கு, அதாவது தான் மட்டுமே நல்லது பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது, தான் மூலியமா நல்லது பண்ணணும், அவ்வளவுதான். அதை நல்லது கிடைக்குது உண்மையிலேயே வந்து சில பேருக்கு வந்து நம்மளால வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கிறோம் அப்படின்ற அந்த ஒரு நினப்புல இந்த பேக்ரவுண்டு செக்கெல்லாம் வந்து பண்றதுக்கெல்லாம் எவனுக்கும் டைம் கிடையாது. அதாவது முக்கியமாக இந்த சிஎஸ்ஆர் ஃபண்டுக்கு கொண்டு போறாங்க. அதாவது கார்பரேட்ஸு சிஎஸ்ஆர் ஃபண்டில் ஏமாந்துருது. அவ்வளோ பெரிய கார்பரேட்டு சிஎஸ்ஆர் ஃபண்டுக்குன்னே தனியாக ஒரு டிபார்ட்மெண்ட் ரன் பண்ணுற கார்பரேட்டு ஏமாந்து போயிடுது சில என்ஜிஓஸ் கிட்ட. சில என்ஜிஓஸ் கிட்ட பல பேர் உண்மையிலேயே நல்லது பண்ணுறாங்க, ஆனால் சில பேர்கிட்ட ஏமாந்துருது. அவ்வளோ பெரிய கார்பரேட்டே ஏமாந்து போகுதுன்னா அவங்க கிட்ட இந்த பாலால ஏமாத்துற யோசிச்சு பாருங்க. இவனை ஏமாத்துறது அவ்வளவு கஷ்டமா என்ன? கார்பரேட்டையே கண்ணில் மண்ணை தூவிட்டு காசை பிடிக்கிட்டு போறாங்கன்னா பாலால சும்மா ஜுஜுபி. அதே நேரத்தில் பாலா வந்து தன்னை ப்ரமோட் பண்றாங்கன்னு நினைக்கிறான். எவனுக்கு தான் ஆசை இருக்காது சொல்லுங்க?
எவனுக்கு தான் ஆசை இருக்காது? வளர்ந்து எல்லாத்தையும் தானே வளைச்சு போட்டுக்கணும்னு நினப்புல இருக்கிறவங்க வேற. தான் வளர்றப்ப தன்னோட சேர்ந்து இல்லாதவங்களுக்கெல்லாம் எடுத்து கொடுக்கணும் அப்படின்ற அந்த மனப்பான்மையோட வளர்றவன் வளரணும்னு நினைக்கிறதுல என்ன தப்பு? யாருக்கு தான் ஆசை இருக்காது? இதுல இன்னொருத்தர் வேற சொல்றாரு, நான் அந்த படத்தை பார்த்துட்டு ஆகா ஓஹோன்னு பேசணும்னு அவன் நினைச்சிருப்பான் போல. நினைச்சதுல தப்பே கிடையாது சார். நினைக்கிறதுல என்ன, நம்ம நினைக்கிற நல்ல படத்தையெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்லிடுறாங்களா என்ன? கழுவி கழுவி தானே ஊத்துறாங்க. அதை என்னைக்காச்சும் நம்ம கேட்டிருக்கோமா? நாங்க நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு தான் சொல்லுவோம். நீங்க மட்டும் இல்லை, நல்லா இருக்க படத்தை எவனா இருந்தாலும் நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். ஆனா அதை எவனுமே செய்யறது இல்லை. இப்ப அவன் எதிர்பார்த்ததுல ஒன்றும் தப்பும் கிடையாது. அவன் நினைச்சிருப்பான், அவன் பெத்த புள்ள அவனுக்கு வந்து பெரிய ஆள் தானே, சூப்பர் ஸ்டார் தானே, நல்ல புள்ள தானே, அழகான புள்ள தானே. அதை போயிட்டு கொரா குத்தோன்னு சொல்றப்ப எல்லாருக்கும் மனசு நோக்கத்தான் செய்யும். ஏன்னா ஓடக்கூடாதுன்னு சொல்லி எவனும் படம் நடிக்க மாட்டான், நல்லா ஓஹோன்னு ஓடணும்னு சொல்லி தான் நடிப்பான். ஆனா இதுல இப்ப பாலாவை வந்து எல்லாரும் அதாவது கழட்டி விட பாக்குறாங்க. பட் ஏன் அதை கழட்டி விட பாக்குறாங்க? இதுக்கு முன்னாடியே நாம தான் எக்ஸ்போஸ் பண்ணோம்னு சொல்றாங்க. எக்ஸ்போஸ் பண்றது தப்பே கிடையாது சார். ஆனா எக்ஸ்போஸை எப்படி பண்ணணுன்றது இருக்கு. ஏன்னா ஏற்கனவே சொன்ன மாதிரி பாலாவுக்கு வந்து பகுத்தறிவு கிடையாதுன்னே வச்சுக்கோமே, அது ஒரு விட்டல் பூச்சி ஆட்டமே இருந்துருச்சு. நம்ம தான் விவரம் தெரிந்த பூச்சியாச்சு. நாம் என்ன பண்ணியிருக்கணும், எதை கொண்டு போய் சேர்க்கணுமோ அதை கொண்டு போய் சேர்க்கணும். நியாயமா பார்த்தா முதல்ல பாலாவை தான் நீங்க காப்பாற்றிருக்கணும். விக்டிம், அதாவது ஒரு ஈரோட்டில் ஒரு கம்பெனி பிளான் பண்ணிச்சு, அதுக்கப்புறம் வேற ஒரு கம்பெனி, இவ்வளவு தூரம் பாலாவுக்கே தெரியாம பேக்ரவுண்ட் செக் எல்லாம் பண்ணிருக்கீங்க. இந்த உண்மையிலே பாலா இக்கட்டான சூழ்நிலையில மாட்டியிருக்கான் சொல்லியிருக்கலாம். இதுல வேற இன்னும் சில பேர் அந்த ஆம்புலன்ஸுக்கு இந்த நம்பரு இந்த நம்பர் எவனாச்சும் ஒருத்தன் சார் ஆர்டிஓ இருக்கான் இல்ல, இந்நேரம் போயிட்டு பாலாவை சட்டையை பிடிச்சிருக்க மாட்டாங்க. ஏன்டா ஃப்ராடுகார பயில ஊரை ஏமாத்தி திரியிறியா? கேட்க மாட்டாங்க. கேட்பாங்க இல்ல, ஏன் கேட்கல? ஏன் பாலா மேல எந்த கேஸும் இல்லை? ஏன் போடல? பாலா விளக்கம் சொல்லணும். ஏன் பாலா விளக்கம் தப்பு பண்ணா தூக்கி உள்ளவை. ஏன் பாலா விளக்கம் உங்களை விளக்கம் சொல்றதுக்கு தான் உட்காந்துருக்கான. ஒருத்தர் போயிட்டு தேடி பிடிச்சி எந்த இடத்துல என்ன வேணும், அவனுக்கு தேவைகள் என்ன இருக்கு, எதனால அவன் கஷ்டப்படுறான், தன்னால முடிஞ்சதை பாக்கெட்லேருந்து நம்ம ஜென்ரலா யோசிங்க சார். நாம பாக்கெட்லேருந்து 10 ரூபா எவனுக்காச்சும் எடுத்து கொடுக்க மனசு, ஹோட்டலுக்கு போனால் டிப்ஸ் வைக்க மனசு வருமா முதல்ல நமக்கு? வெளியில வாட்ச்மேனு சல்யூட் அடிப்பார், 10 ரூபா கொடுக்கறதுக்கு மனசு வருமா நமக்கு? சார் இதெல்லாம் நடக்குது. ஒன்றும் இல்லை, ட்ரெயினில் போகிற கண்ணு தெரியாதவன் பென்சில் பேனா ரப்பரு கள்ள முட்டாயி சாம்பிராணி ஊதுபத்தி கொண்டாந்து விற்பான். உபயோகப்படுதோ இல்லையோ, உதவட்டும்னு சொல்லி எவனாச்சும் ஒருத்தன் வாங்கி போட்டிருக்கீங்களா? பிச்சையா வேண்டாம், தானமா வேண்டாம், செஞ்சிருக்கீங்களா?
ஒருத்தர் செய்ய சார், செய்யறதுக்கு மனசு வேணும். ஓசியில வந்தாலும் அதை திரும்ப நம்ம ஓசியில கொடுக்கறதுக்கு, அதாவது காசு வாங்காம இன்னொருத்தனுக்கு அதை கடத்துறோம் பார்த்தீங்களா? கிழிஞ்ச துணியை தூக்கி குப்பையில போட்டாலும் போடுவாங்க. வேஸ்டா போற துணி இன்னொருத்தனுக்கு கொடுக்க மாட்டாங்க. அவங்க எல்லாம் இன்னைக்கு வந்து பாலாவுக்கிட்ட விளக்கம் கேட்டு தெரியுறாங்க. யாருக்கும் பதில் சொல்ல வேண்டியதில்லை. மனசறிஞ்சு செய்யற தப்புக்கு இங்க எந்த தண்டனையும் கிடையாது சார். மனசார உதவி செய்யணும் அப்படின்னு நினைச்சு தெரியாம செஞ்ச தப்புக்கு இங்க தண்டனையே கிடையாது. சரியா? பார்ப்போம், திருந்துறாங்களான்னு பார்ப்போம்.